ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்போவும் ஒரே மாதிரியாக அவரைக்காய் செய்யாமல் இந்த மாதிரி வேர்க்கடலை சேர்த்து செஞ்சோம்னா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, அதே சமயம் நல்லதும் கூட. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா எல்லா வெரைட்டி ரைஸும் சாம்பார் சாதம் இதுகளோடு சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் ஆயில், கடுகு, உளுந்த பருப்பு, ஜீரகம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அடுத்து காஞ்ச மிளகா, கொஞ்சமாக சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேங்க. இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் அவரைக்காயை ரெண்டு ஓரங்கள்லையும் நரம்பு மாதிரி இருக்கும், அதை எடுத்ததுக்கப்புறம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணதை இது கூட சேர்த்துக்கிறேங்க.
தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை வதக்கிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் அந்த ஆயில்லையே நல்லா வதக்குனதுக்கு அப்புறம் இந்த காய் வேகிறதுக்கு ரொம்ப தண்ணி சேர்க்க வேணாம். ஒரு 1/4 கப்பு தண்ணியை தெளித்து விடுங்க. தெளித்து விட்டுட்டு காய் வந்து ஒரு 3 நிமிஷம் வேகட்டும். லிட்டு வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சிருங்க. அடுத்து வந்து மிக்சி ஜாரில் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய், 1 டேபிள் ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை, 1/4 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா இந்த மாதிரி அரைச்சிக்கிறேங்க. காயை இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வெந்துருச்சான்னு செக் பண்ணிவிட்டு இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் சில்லி பவுட்ரு, அரைச்ச அந்த தேங்காய் வேர்க்கடலையை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த மசாலா வேர்க்கடலை காயோடு நல்லா மிக்ஸ் பண்ணி வர ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணுங்க. கமகமனு வாசனையான அவரைக்காய் பொரியல் இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Nithilam சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. Nithilam சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. Thank you for வாட்சிங்.